நன்றி.
வாழ் பெருமக்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, இவர் மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்களே, கிழக்கு ஒன்றிய செயலாளர் எல் குமார் அவர்களே, ராணி ராஜா அவர்களே, மு பாலு, ராஜபிரியன், ராமசாமி, மெய்யநாதன், இளமாறன், ஆர் ராதாகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் இரா அன்பரசு அவர்களே, மா தமிழ்ச்செல்வன், வினோத்குமார், சுரேஷ், ஆசர், சின்னையா, இப்ராஹிம், ஜெயராமன் அவர்களே, இன்ஜினியர். தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலை பற்றி கடந்த 10 நாட்களாக தமிழ்நாடும் பல இடங்களிலே பேசி வருகிறேன். உங்களை பார்த்து பேசும்போது நாட்டிலே என்ன நடக்கிறது என்பதை நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும். 10 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடந்திருக்கிறது. இந்த 10 ஆண்டுகளில நினைவிலே நிற்கக்கூடிய ஒரு திட்டம் சொல்லுங்க. அதாவது தேடி தேடி பார்க்கப்படாது, நினைவிலே நிற்கக்கூடிய திட்டம். இந்த 10 ஆண்டுகளில நினைவிலே நிற்கக்கூடிய திட்டம் ஒரு திட்டத்தை யாராவது சொல்ல முடியுமா? மாறாக தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து மத்திய அரசு வசூலிக்கக்கூடிய வரி பணத்துல ஒரு ரூபாயில 29 காசு தான் நமக்கு திரும்பி வருது. GST வரி, ஏதோ வரி, அந்த ஒரு ரூபாயில 29 காசு தான் திரும்பி வருகிறது. சென்னையிலே பெருவெள்ளம், தூத்துக்குடியிலே 3 நாட்களுக்கு சரித்திரம் காணாத வெள்ளம். உணவில்லை, தண்ணீர் இல்லை, மின்சாரம் இல்லை, போக்குவரத்து இல்லை. காசு கூட மத்திய அரசு நிவாரணமாக தரல. ஆக பல வகையில தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு எந்த பகுதிக்கும் நினைவிலே நிற்கக்கூடிய திட்டங்கள் கிடையாது. திரு நரேந்திர மோடி அவர்கள் வாய்ப்பந்தல் போடுகிறார். 10 ஆண்டுகளாக வாய்ப்பந்தல் தான். முதல்ல போட்ட வாய்ப்பந்தல் எல்லாம் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வங்கி கணக்கில் 15 லட்சம் ரூபாய் போட்டார். 2 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குனாரா?
பெட்ரோல் விலை 45 ரூபாய், டீசல் விலை 40 ரூபாய் செஞ்சாரா? விவசாயியின் வருமானத்தை ரெட்டிப்பாக்குகிறேன் செய்தாரா? அவர்களே இதை பற்றி பேசுவது கிடையாது. அந்த கட்சிக்காரங்களே இதை பத்தி பேசாம இருந்தால் நல்லது, மக்கள் மறந்து விடுவார்கள், நாம் வாய்ப்பந்தல் போட்டதையெல்லாம் நினைவுபடுத்த வேண்டாம் என்று அவர்களே பேசுவது கிடையாது. இந்த 10 ஆண்டுகளிலே நினைவிலே நிற்கக்கூடிய எந்த திட்டமும் நடக்கல. மாறாக அதற்கு முன்னால் 10 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி தலைமையிலே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட கூட்டணி ஆட்சியில என்ன நடந்தது என்பதை நினைத்து பாருங்க, காட்டுங்கள். 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை எந்த அரசு கொண்டு வந்தது? காங்கிரஸ் அரசு. இன்னைக்கு தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தொடர்ந்து நடைபெறும். நாள் கூலி 400 ரூபாய் என்று அறிவித்திருக்கிறோம். நாள் கூலி 400 ரூபாய். 400 ரூபாய் குறைந்தபட்ச கூலியாக இந்தியா முழுவதும் நாங்கள் விதிக்கப் போகிறோம். நாளைக்கு ஒரு ஆள் வேலை பார்த்தா, ஒரு பெண் வேலை பார்த்தா 400 ரூபாய் கூலி என்று அறிவிக்கிறோம். அதே போல பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை யார் கொண்டு வந்தது? காங்கிரஸ் அரசு. இப்ப இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில அறிவிச்சிருக்கிறோம், பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தின் கீழே இப்ப தாலுகாக்கு ஒன்றியத்துக்கு பயிர் இன்சூரன்ஸ் கிடையாது, தனித்தனி நிலத்துக்கு இன்சூரன்ஸ். இப்ப பல கிராமங்கள்ல எனக்கு சொல்றாங்க, பல ஊராட்சிகளில் கிழக்கு பகுதி கொஞ்சம் விளைஞ்சிருச்சு, மேற்கு பகுதி விளையலைன்னா அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரன் கிழக்கு பகுதியை பார்த்துட்டு இந்த ஊருக்கே இன்சூரன்ஸ் இல்லைங்கிறான். இப்ப அப்படி கிடையாது. நாங்கள் அறிவித்திருக்கிறோம், தனித்தனி தனித்தனி நிலங்களுக்கு, தனித்தனி பட்டா நிலங்களுக்கு, தனித்தனி பட்டாதாரருக்கு விளைந்தால் விளைஞ்சது, விளையாவிட்டால் அவருக்கு பயிர் இன்சூரன்ஸ் தரப்படும். அடுத்த நிலம் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற நிலத்துல விளைஞ்சது என்பதற்காக இவருக்கு பயிர் இன்சூரன்ஸ் மறுக்கப்படாது. யாருக்கு பயிர் பொய்த்ததோ அவருக்கு இன்சூரன்ஸ் வழங்கப்படும். அது மட்டுமல்ல, 30 நாட்களுக்குள்ளே பயிர் இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும் என்று விதி போறோம். 30 நாட்களுக்குள்ள பயிர் இன்சூரன்ஸ் வழங்கணும். வந்தது யாரு? காங்கிரஸ் கட்சி. இப்ப யாருக்காவது கல்வி கடன் கிடைச்சிருக்கா? இந்த ஒரு வருஷம் 2 வருஷத்துல யாருக்காவது கல்வி கடன் கிடைச்சிருக்கா சொல்லுங்க. என் மகனுக்கு கிடைச்சது, என் மகளுக்கு கிடைச்சது, மச்சினனுக்கு கிடைச்சதுன்னு யாராவது சொல்லுங்க பார்க்கலாம்.
நாங்கள் கல்வி கடன் திட்டத்தை கொண்டு வந்தோம். நூற்றுக்கணக்கான ஏழை விவசாயிகள் குடும்பத்தில், குடியானவர்கள் குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு கல்வி கடன் கிடைத்தது, படித்தார்கள். வேலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில படித்தார்கள். வேலை கிடைச்சு பிறகு கடனை கட்டலாம் என்கிற நம்பிக்கையில படிச்சாங்க. ஆனால் இன்று பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில, நரேந்திர மோடி ஆட்சியில வேலை இல்லாமை கோர தாண்டவமாடுகிறது. லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. வேலை இல்லாமை என்பது சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு உச்சத்தில் இருக்கிறது. பல ஆய்வுகள் சொல்கிறது, பட்டதாரிகள் மாணவர்கள் மத்தியில 42% வேலை இல்லாமை. 100 பேர் பட்டம் பெற்றார்கள் என்றால் 42 பேருக்கு வேலை கிடையாது. பல மாணவர்கள் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் வேலை இல்லாமல் இருக்காங்க. அவர்கள் கடன் வாங்கியிருக்காங்க. நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே அறிவித்திருக்கிறோம், 2024 மார்ச் மாதம் 15ஆம் தேதி கல்வி கடன் வாங்கி அந்த அசல் தவணை தவறிவிட்டால், வட்டி தவணை தவறிவிட்டால் அசலும் வட்டியும் கல்வி கடனிலே ரத்து செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறோம். ஜப்தி பண்ண முடியாது, அண்டா குண்டாவெல்லாம் ஜப்தி பண்ண முடியாது, வீடுக்கு ஜப்தி நோட்டீஸ் அனுப்ப முடியாது. கல்வி கடனை ரத்து செய்வோம். எப்படி 2007 2008 60,000 கோடி ரூபாய் விவசாய கடனை ரத்து செய்தோமோ அதை போல இந்த முறை கல்வி கடன் அசலையும் வட்டியையும் தவணை தவறிய அசலையும் வட்டியையும் ரத்து செய்வோம் என்ற உறுதியை நான் தருகிறேன். ஆக பல திட்டங்களை செய்திருக்கிறோம், பல திட்டங்களை அறிவித்திருக்கிறோம். இந்த 10 ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஒரு கெட்ட கனவு என்று மறந்து விடுங்க. கெட்ட கனவு, நமக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் கிடையாது, தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டது என்று கெட்ட கனவு என்று மறந்துவிட்டு மீண்டும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியை போல இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு நீங்கள் வாக்களித்து வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை கை சின்னத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்பு இருக்கிறது. ஒரு முதலமைச்சர் இருந்தாரு, அப்புறம் இன்னொரு முதலமைச்சர் வந்தாரு, அந்த முதலமைச்சர் போனாரு, இன்னொரு முதலமைச்சர் வந்தாரு. அதுதான் எனக்கு ஞாபகம் இருக்கே ஒழிய உருப்படியான 10 ஆண்டுகளிலே உருப்படியான திட்டம்னு சொல்லுங்க பார்க்கலாம். 3 வருஷத்துக்கு முன்னாடி தானே அதிமுக ஆட்சி இருந்தது. நினைவில் இருக்கணும்ல, நினைவில் இருக்கணும்ல. நம்ம கல்யாண தேதி நாம் ஞாபகம் இருக்கு, நமக்கு மக பிறந்த தேதி ஞாபகம் இருக்கு, மக பெரிய மனுஷியான தேதி நான் ஞாபகம் இருக்கு. 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அதிமுக அரசு நடந்தது என்ன திட்டம்? நினைவிலே நிற்கக்கூடிய திட்டம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கூட சொல்ல முடியலையே. ஆக 3 ஆண்டுகளிலே என்ன திட்டங்கள், முத்தான திட்டங்கள், முத்திரையான திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக அரசு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். 1,15,00,000 குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வருகிறதா இல்லையா? பேருந்துகளிலே பெண்களுக்கு கட்டணம் இல்லாத பயணம் நடக்கிறதா இல்லையா? காலை சிற்றுண்டி திட்டம், பசித்த வயிற்றோடு ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது. பசித்த வயிற்றோடு ஒரு குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போனா பாடம் ஏறாது. இன்னைக்கு 23 லட்சம் குடும்பங்கள், 23 லட்சம் பிள்ளைகள் இன்று காலை சிற்றுண்டி திட்டம் கிடைக்கிறதா இல்லையா? அது மட்டுமல்ல, புதுக்கோட்டை கலெக்டர் ஒரு பெண், Shivagangai கலெக்டர் ஒரு பெண், சென்னை கலெக்டர் ஒரு பெண். அவங்கெல்லாம் பெண் கலெக்டரா இருக்கும்போது நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை கலெக்டரா வரப்படாதா? வரலாம். நீங்க கல்லூரியில படிக்க வைக்கணும். பள்ளிக்கூடத்தோட நிறுத்தி விடுறீங்க. 10, 12 போதும், படிச்சது போதும் அப்படின்னு நிறுத்தி விடுறீங்க. தயவு செய்து நிறுத்தாதீங்க. அதை ஊக்குவிப்பதற்காகத்தான் புதுமை பெண் திட்டத்தின் கீழே இன்று ஸ்டாலின் அரசு மாதம் 1000 ரூபாய் கல்லூரியிலே படிக்கிற பெண்களுக்கு 2,73,000 பெண்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்ற விவசாய குடும்பங்களை சார்ந்த பெண்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். முத்திரையான திட்டங்கள். இந்த திட்டங்கள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்றால் கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு வார்த்தை. மத்திய அரசு ஜனநாயக அரசு அல்ல. மத்திய அரசு 7-8 மாநிலங்கள்ல, ஹிந்தி பேசும் மாநிலங்கள்ல அவர்கள் எதையோ சொல்லி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துட்டார்கள். அந்த அரசுக்கு நோக்கம் என்னவென்றால் இந்தியாவில் ஒரே கட்சி தான் இருக்கணும். காங்கிரஸ் கட்சியை ஒழிக்க வேண்டும், மற்ற மாநில கட்சிகளை எல்லாம் மூட வேண்டும், அச்சுறுத்தி மிரட்டி கலாச்சாரம் ஒரே பண்பாடு இருக்க வேண்டும், எல்லாரும் ஒரே மாதிரி உடை உடுத்த வேண்டும், ஒரே வழக்கங்களை சட்ட திட்டங்களை பின்பற்ற என்பது ஒரே நோக்கம் அவங்களுக்கு. இந்திய நாடு பல மொழிகள் கொண்ட நாடு, பல இனங்கள் கொண்ட நாடு, பல மதங்கள் கொண்ட நாடு என்று பொருட்படுத்துவது கிடையாது. குறிப்பாக சிறுபான்மை சமுதாயம், தலித் மக்கள், வாழ் மக்கள், இவர்களை எல்லாம் புறக்கணிக்கிறார்கள் மட்டுமல்ல, வஞ்சிக்கிறார்கள்.
தேர்ந்தெடுக்கிறீங்க. அவர் முதலமைச்சராக பதவி பிரமாணம் எடுத்து சட்டசபைக்குள்ள போறாரு. வந்த உடனே அவர் செய்தி.
உயிர் போன பிறகு உயிரை காப்பாற்ற முடியும். உயிர் இருக்கும் பொழுதுதான் உயிரை காப்பாற்ற முடியும். ஜனநாயகம் என்பது நம்முடைய உயிர், சுதந்திரம் என்பது நம்முடைய உயிர் மூச்சு. அந்த ஜனநாயகத்துக்கு சுதந்திரத்துக்கு பேராபத்து வந்திருக்கிறது. ஒரு கட்சி, ஒரு வடநாடு, ஒரு மொழி பேசக்கூடிய மக்களை நம்பி தேர்ந்தெடுத்து வந்த கட்சி இன்று அனைத்து மொழிகளுக்கும் அனைத்து இனங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் பகைவனாக மாறியிருக்கிறது. இந்த பகைவன் தொந்த ஆட்சியில் இருந்தால் இந்திய நாடு ஜனநாயக நாடாக இருக்காது என்று உணர்ந்து ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு, அதைத்தான் ஸ்டாலின் சொல்கிறார், ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, சுதந்திரத்தை காப்பாற்றுவதற்காக கை சின்னத்திலே வாக்களித்து இந்த தொகுதியிலே வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, சிலட்டூர் ஊராட்சி சிலட்டூர் கிராமத்துல முப்பாரியம்மன் கோயில் அருகே உயர் மின் கோபுரம் விளக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தியுடைய திட்டத்துல 8 லட்சம் செலவழித்து அமைச்சிருக்கு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இன்ஜினியர் அவர்கள் இருக்கும் பொழுது இங்க கொரோனா காலத்துல இந்த பகுதி மக்கள் தங்கள் பணத்தை மாற்ற முடிந்தது, தங்கள் பணத்தை எடுக்க முடிந்தது. வங்கி இல்லைன்னா 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போய் தான் பணத்தை மாற்றி இருக்கணும். வங்கி இருந்தோம். இப்ப யாராவது வங்கி கிளை திறறாங்களா? யாராவது வங்கி கிளை இந்த பகுதியில திறந்திருக்காங்களா அந்த 10 வருஷத்துல? நான் சொந்த கிளை தான் சிலட்டூர் பகுதிக்கு கடைசி செலவழிக்கப்பட்டிருக்கிறது. சிலட்டூரை மறப்பது கிடையாது. சிலட்டூர் என்னுடைய நினைவிலே பசுமையாக இருக்கிறது. சிலட்டூர் மக்களுக்கு தொடர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம். கைச்சின்னத்திலே அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.